السلام عليكم ورحمة الله وبركاته. النحو الواضح الثانوية الجزء الأول. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை அறுபத்தி ஆறு பாடங்கள் முடிந்து இன்று இன்ஷா அல்லாஹ் எழுபத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நாயிபுல் ஃபாயிலி இதா கான ظர்ஃபன் அவ் ஜாரன் வ மஜ்ரூரன் அவ் மஸ்தரன். நாயிப் ஃபாயில் லர்ஃபாக ஆகியிருந்தால், ஜாரு மஜ்ரூராக ஆகியிருந்தால், மஸ்தராக ஆகியிருந்தால் என்ன சட்டம் என்பதை பற்றி நாம் கடந்த பாடங்களில் நாம் பார்த்தோம். சுருக்கமாக கிட்டத்தட்ட நாம் இந்த பாடத்தின் முடித்து பயிற்சிகளையும் முடிக்க நெருங்கிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றுடன் அதோடைய பயிற்சி முடிந்துவிடும். ஆகையால் சுருக்கமாக ஒரு முறை நான் இதோடைய சட்டத்தை கூற விரும்புகிறேன். மிகவும் சுருக்கமாக என்னவென்றால், ஒரு நாயிப் ஃபாயிலாக ஒரு லர்ஃபை ஆக்க முடியும். ஒரு ஜாரு மஜ்ரூரை என்ன செய்ய முடியும்? நாயிப் ஃபாயிலாக ஆக்க முடியும். ஒரு மஸ்தரை நாயிப் ஃபாயிலாக ஆக்க முடியும். அப்போ ஒரு லாசிமான ஃபேல் அது மஜ்ஹூலுக்கு நாம் அமைக்க முடியாது. ஆனா அந்த லாசிமான ஃபேலை நாம் மஜ்ஹூலுக்கு அமைக்க வேண்டும் என்றால் ஒரு லர்ஃபையோ ஒரு ஜாரு மஜ்ரூரையோ அல்லது மஸ்தரையோ நாயிப் ஃபாயிலாக்கி ஒரு லாசிமான ஃபேலை என்ன செய்யலாம்? நாம் மஜ்ஹூலுக்கு அமைத்து எழுதலாம் எழுதலாம். அப்படி அழ அமைக்கும் பொழுது சில நிபந்தனைகளையும் நாம் பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இப்போ ஒரு லர்ஃபாக இருந்தால் அது முக்தஸாக இருக்க வேண்டும், முத்தசரிஃபாக இருக்க வேண்டும். லர்ஃபுக்கு ரெண்டு சொன்னாங்க. அதாவது மாரிஃபாவாகவோ இல்ல மௌசூப் சிஃபத்தாகவோ குறிப்பிடப்பட்டுதான் அந்த லர்ஃப் வர வேண்டும். நக்கீராவாக வரக்கூடாது, ஆமாக பொதுவானதாக வரக்கூடாது, குறிப்பாக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். அதே போல முத்தசரிஃபாவாக இருக்க வேண்டும். முத்தசரிஃபா என்றால் நாம் படித்திருக்கிறோம் என்னது? மர்ஃபூ, மன்சூபு, மஜ்ரூர் என்ன மூன்று நிலைமையிலையும் பயன்படுத்தக்கூடிய முத்தசரிஃபாவான லர்ஃபாக அந்த லர்ஃப் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த லர்ஃபை நாயிப் ஃபாயில் ஆக்கி ஒரு லாசிமான ஃபேலை மஜ்ஹூலாக கொண்டு வர முடியும். இந்த கடந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். மஸ்தருக்கும் அதே சட்டம்தான். ஒரு மஸ்தர் முஃப்தஸாக தான் வர வேண்டும். பொதுவாக மஸ்தராக இல்லாமல் அதற்கு பின்னாடி மௌசூ சிஃபத்தாக அந்த மஸ்தரை இல்லை என்றால் மாரிஃபாவாக ஆஹ் இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாக்கி தான் நாம் அந்த மஸ்தரை என்ன செய்ய வேண்டும், நாயிப் ஃபாயிலாக கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வரும் பொழுதுதான் என்ன செய்ய முடியும், ஒரு லாசிமான ஃபைலை மஜ்ஹூலுக்கு நம்ம அமைக்க முடியும். அதே போல முத்தசரிஃபாவாக இருக்க வேண்டும். எல்லா நிலையும் பயன்படுத்தக்கூடியதாக, மன்சூபாக, மர்ஃபூவாக, மஜ்ரூராக என எல்லா நிலையும் பயன்படுத்தக்கூடியதாக அந்த நாயிப் ஃபாயில் அமைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆஹ் அந்த அதை நாயிப் ஃபாயிலாக கொண்டு வந்து அதுக்கு மஜ்ஹூலாக மஜ்ஹூலாக லாசிமான ஃபைலை கொண்டு வர முடியும். ஆகவே அந்த சட்டங்கள் இதுதான். ஜாரு மஜ்ரூருக்கு எந்த சட்டமும் இல்லை, ஜாரு மஜ்ரூராக கொண்டு வரலாம் நாயிப் ஃபாயிலை. அப்ப இந்த சில நிபந்தனைகளுடன் லர்ஃபையும் மஸ்தரையும் நாயிப் ஃபாயிலாக்கலாம். ஜாரு மஜ்ரூரை என்ன செய்யலாம், நாயிப் ஃபாயிலாக்கலாம். அப்படி கொண்டு வரும் பொழுது ஒரு லாசிமான ஃபைல் மஜ்ஹூலுக்கு வரும் என்ற பாடத்தை நாம் முன்னாடியே கண்டோம். அதோடைய சுருக்கத்தை க இறுதி பாடத்தினால் ஒரு முறை இன்று கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது நாம் இதனுடைய பயிற்சியை இன்று பார்ப்போம். இப்ப கடைசி பயிற்சியான என்ன செய்வார்கள், இறுதியாக கவிதை தான் பயிற்சியா தருவாங்க. அந்த க கவிதை கொடுத்து இந்த பாடத்துக்கு தோதுவான ஒரு பயிற்சியை நம்மளுக்கு தருவாங்க. பாருங்க, எட்டாவது பயிற்சி, இஸ்ரஹில் பைத்தல் ஆதிய, பின்வரக்கூடிய கவிதையை விவரி, அறிபுகு, இன்னும் அதற்கு யாராவது கொடு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், கவிதையை விவரிச்சுட்டு அதுக்கு யாராவது கொடுக்க போறோம். இப்ப இந்த கவிதையுடைய விவரம் என்னவென்றால், விளக்கம் என்னவென்றால், ஒரு மனிதன் நல்லதில் நாம் வாழ வேண்டும், அவனுடைய கொடையில் நாம் என்ன செய்ய வேண்டும், மக்கள் வாழ்கிறார்கள். உதாரணமா ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய நலவில் வாழ்க்கை வாழப்பட்டால், அதே போல அவன் கொடுக்கக்கூடிய கொடையிலே மக்கள் வாழப்பட்டார். அவன் கொடுக்கிற கொடையில பல பேர் வாழ்றாங்க, அவன் செய்யற உதவினால பல பேர் பயன் அடைகிறாங்க. அப்படி இருந்தால் அந்த மனிதனுடைய ஒரு வாழ்க்கை இப்படி இருந்துச்சுன்னா உண்மையிலேயே அவனுக்கு புகழ் எல்லா புறத்தில் இருந்தும் வந்து சேரும். அவனை யாராச்சும் திட்டுவாங்களா? அந்த மனிதனின் மூலம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். பல மக்கள் என்ன செய்கிறார்கள், இவன் கொடுக்கும் கொடையின் மூலம் என்ன செய்யறாங்க, ஒரு பெரும் கூட்டமே வாழ்க்கை இவனை நம்பிதான் வாழ்கிறது. அதே போல இவன் செய்யக்கூடிய நலவிலே தான் அவங்க வாழ்றாங்க. பல சமூக சேவைகளோ நல்ல சேவைகளை செய்யக்கூடிய இவரின் சேவையினால் பல பேர் வாழ்க்கை அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்ப அந்த மாதிரி ஒருவன் சேவை செய்யும் பொழுது அவனை யாரும் திட்ட மாட்டாங்க. உலகத்துல இருக்கவங்க யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, திட்ட மாட்டாங்கன்னு சொல்றதை விட அவனுக்கு புகழ் வந்து சேரும். அனைத்து புறத்திலிருந்தும் எல்லாரும் என்ன செய்வாங்க, அவனை புகழதான் செய்வாங்க. ஆஹ் அதுதான் நம்ம கிட்ட காசு போகுது, கஞ்சத்தனமா இருக்காங்கன்னு சொன்னா அதை பார்த்து இகழ்வாங்க. ஒருவன் உதவி செய்கிறான், அவன் அதன் மூலமாக பல பேர் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்றால் அவனுக்கு புகழ் எங்கிருந்தாலும் வந்து சேரும். சரியா? அந்த கவிதையில ஆஹ் இந்த கவிதை இப்ப பார்க்க போற கவிதையில அதான் சொல்றாங்க. ஒரு மனிதன் நலவு செய்யறானா, அதே போல அவன் கொடை கொடுக்கிறான் என்றால் அதன் மூலமாக பல மக்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள் என்றால், வாழ்க்கையே அதன் மூலமாக தான் அவர்களுக்கு என்றால் அதற்கு என்ன கிடைக்கும்? அவனுக்கு புகழ் எல்லா புறத்திலிருந்து வந்து சேரும் என்ற கருத்தை கொண்டுள்ள ஒரு கவிதையை தான் இன்று பார்க்க போகிறோம். இதா ஈஷ வாழப்பட்டால், வாழப்பட்டான்னா மக்கள் அனைவரும் வாழ்கிறார்கள் அர்த்தம். அதான் நம்ம இந்த பாடத்துக்கு மஜ்ஹூல் தானே, அதனால மஜ்ஹூலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேல் என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்து அந்த உதாரணமாக அந்த கவிதையை கொண்டு வந்து நம்மளுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க. சரியா? அப்ப இதா ஈஷ ஃபீ கைரி இம்ரிஇன் வ நவாலிஹி, ஒரு மனிதனின் நலவிலே இன்னும் அவன் கொடுக்கும் கொடையிலே, அந்த ஒரு மனிதனின் நலவிலேயும் அவனுடைய கொடையிலேயும் ஒரு வாழ்க்கை வாழப்பட்டால் தவாலா அலைஹி, அந்த ஒரு மனிதனின் மீது யாருடைய நலவுல மக்கள் தான் வாழ்றாங்களோ, யாருடைய கொடையில மக்கள்லாம் வாழ்ந்தாங்கன்னா, அப்படி ஒரு வாழ்க்கை வாழப்பட்டால் அந்த மனிதன் யார் கொடை கொடுத்தானோ நலவு செய்தானோ அந்த மனிதனின் மீது தொடர்படியாக வரும் அல் ஹந்து, புகழ் வரும். அவன் மீது புகழ் தொடர்ந்து வரும். என் புள்ளி ஜானிபின், எல் ஒவ்வொரு புறத்தில் இருந்தும் புகழ் அவனை அவன் மீது தொடர்ந்து வரும். அப்ப ஒரு மனிதன் அப்படி வாழ்ந்தா, அதாவது ஒரு மனிதனின் மூலம் மற்றவர்கள் எல்லாம் நல்ல வாழ்க்கை வாழப்பட்டால் அந்த மனிதனுக்கு புகழ் என்பது எல்லா புறத்தில் இருந்தும் தொடர்ந்து வரும். சரியா? அப்ப இதுக்கான அர்த்தத்தையும் விளக்கையும் விளக்கத்தையும் பார்த்தாச்சு. வாருங்கள், அவங்க சொன்ன ஏராப் தானே கொடுக்க சொன்னாங்க. இந்த ஏராப் கொடுப்பதுடன் இந்த பயிற்சியை நாம் என்ன செய்வோம், முடிவுக்கு கொண்டு வருவோம். அதற்கு பிறகு ஒரு புதிய பாடத்தை நாம் தொடங்குவோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இதா, இதான்ற வார்த்தை இஸ்மு ஷர்த்தின், இது ஷர்த்துடைய இஸ்மாகும். கைரு ஜாசிமின், ஜாசிம் அல்லாத, ஜஸ்மு செய்யாது. ஆனா இதா என்ன செய்யாது? ஜஸ்மு செய்யாது. ஏன்னா மன்மா மதா மஹ்மா ஐயுன் ஐன அண்ணா ஹைசுமா இதுமா, இதுதான் ஷர்த்துடைய அர்த்தத்துக்கு வரும் பொழுது ஜஸ்மு செய்யும். ஆனால் இது ஜஸ்மு செய்யக்கூடியது அல்லாத ஒரு ஷர்த்துடைய நிபந்தனையுடைய இஸ்மு. ஆனா ஷர்த்து நிபந்தனையுடைய அர்த்தம் ஷர்த்துடைய அர்த்தம் தான் கொடுக்கும். ஆனா ஜஸ்மு செய்யாதது, கைரு ஜாசிமின் ஜஸ்மு செய்யாதது. மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனி. ஏன்னா அலிஃப் வந்துருச்சு கடைசியில, அலிஃப் வந்துட்டாவே சுக்கூன் தானே. அப்ப சுக்கூனின் மீது மபனி ஆகும். ஃபி ஹ- ஃபி மஹல்லி நஸ்பின் தர்ஃபி ஜமானின், லர்ஃபு ஜமானான நசபுடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப இது லர்ஃபு ஜமான், அதாவது சமயத்தின் அர்த்தம் வைக்கிறோம். இந்த இதா வரும் பொழுது என்ன செய்யலாம்? ஆஹ் அந்த சமயத்தில் ஆனால் உதாரணமாக ஆஹ் வாழ்க்கை வாழப்படும் சமயத்தில் அப்படின்னு என்ன செய்யலாம்? நம்ம அர்த்தம் வைக்கலாம். அப்ப ஐஷ மஜ்ஹூல் தானே இது. ஃபிஅலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபதஹி ஸாஹிரி, வெளிப்படையான ஒரு ஃபதஹ், வெளிப்படையான ஃபதஹின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய மாலியான ஃபேல் ஆகும். இப்போ மாலியான ஃபேல் தான் இது. அதே போல வெளிப்படையான ஃபத்தஹின் மீது மப்னி, இந்த இருக்குல்ல ஃபத்தஹ், இதான் வெளிப்படையான ஃபத்தஹ், அந்த ஃபத்தஹின் மீதுதான் மப்னி. வஹுவ ஃபஅலு ஷர்த்தி, இன்னும் அதுவாகிறது இந்த ஈஷ என்ற வார்த்தையாகிறது ஷர்த்துடைய ஃபேல் ஆகும். மேல ஷர்த்து போச்சுல, இந்த ஷர்த்துக்கு என்ன வரணும்? ஃபேல் வரணும். அதுதான் இந்த ஃபேல். ஃபி ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய ஹர்ஃபு நமக்கு நல்லாவே தெரியும். மின் ஃபீலா என்னது? ஜர்ருடைய எழுத்து. மபனியும் நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனி ஆகும். ஃபீ யாக்கு என்னதான் இருக்கு? சுக்கூன் தான் இருக்கு. அப்ப சுக்கூனின் மீது மபனி. சரியா? அப்ப மபுனி என்றால் தெரியும், முன்னாடி ஆமில் வருவதனால் அதில் எந்த மாற்றமும் ஏற்படாது. அதான் மபுனி. இப்ப ஹர்ஃபுகள் எல்லாம் மபுனி. அப்ப அடுத்து பாருங்க, ஹைரி படிச்சோம்ல, இந்த ஹைரின்றது இஸ்முன் மஜ்ரூருன் பி ஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். மேல ஃபீ போச்சுல, இப்ப ஃபீ ஹைரி, ஜாரு ஹைரின்றது மஜ்ரூர். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த ஹைருடைய ஜர்ரின் அடையாளமாகிறது ஹைரி வெளிப்படையான கஸ்ரா தானே. அல் கஸ்ரத்து ஸாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்தோம் இதுக்கு, இப்ப வெளிப்படையான கஸ்ரா. வல் ஜாரு வல் மஜ்ரூரு, இன்னும் ஜாரும் இன்னும் மஜ்ரூரும் ஆகிறது. ஃபி மஹல்லி ரஃபஇன் நாஇபி ஃபாயிலின், நாயிப் ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப இதான் நம்ம பாடத்துக்கு தேவையான விஷயம். ஈஷன் போச்சா, மஜ்ஹூலா போயிருக்கு. அப்ப நாயிப் ஃபாயில் எதுன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லணும்? அந்த ஃபேல் மஜ்ஹூலுக்கு மேல ஃபீ ஹைரின்னு வந்துச்சா, ஃபீ ஜாரு ஹைரின்றது மஜ்ரூர். இப்ப ஃபீ ஹைரி இந்த ஜார் மஜ்ரூர் சேர்த்து இந்த ஈஷன்ற அந்த ஃபேல் மஜ்ஹூலுக்கு நாயிப் ஃபாயிலா வந்திருக்கு. சரியா? அதான் இங்க சொல்றாங்க, ஜாரும் மஜ்ரூரும் ரெண்டுமே சேர்த்து ரஃபாவுடைய நாயிப் ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப நாயிப் ஃபாயிலுக்கு ரஃபா ஆனா அந்த இடத்துல இருக்கிறது. சரியா? அதே போல ஹைருன்றது முலாஃபாகவும் இருக்கிறது, இங்க போடல. ஹைருன்றது முலாஃப், ஏன்னா பின்னாடி வரக்கூடியது முலாஃப் இலைஹின்னு சொல்லுவாங்க. அப்ப ஹைருன்றது முலாஃபுன். அப்ப இம்ரன்றது ஹைர் இம்ரிஇன் படிச்சோம்ல, ஃபீ ஹைர் இம்ரிஇன். இப்ப ஹைரி இம்ரஇன். இப்ப இம்ரைன்ற வார்த்தைக்கு தான் சொல்ல போறாங்க முலாஃபுன் இலைஹி. இம்ரஇன்றது முலாஃப் இலைஹி. அப்ப இது முலாஃபா இருக்கு ஹைருன்றது. மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. முலாஃப் இலைஹி சட்டம் தெரியும், ஜர்ரு தான் வரும். ஆஹ் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து ஜர்ரிஹி, அதனுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். இங்க வெளிப்படையா கஸ்ரா கொடுக்கறது தான் அதோடைய அடையாளம். இம்ரைஇன் என்ன செஞ்சோம்? கஸ்ரு தானே கொடுத்தோம். வஜும்லத்து ஈஷ ஃபீ ஹைர் இம்ரிஇன், ஈஷ ஃபீ ஹைர் இம்ரிஇன்ற மொத்த அந்த வாசகமாகிறது ஃபீ மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி. அப்ப முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இந்த வாசகம் இருக்கிறது. ஈஷ ஃபீ ஹைர் இம்ரிஇன் என்ற அந்த வாசகம் முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஏன்னா இதாவை என்ன சொன்னோம்? ஷர்த்தாவும் இருக்கு, அதே போல என்னவா இருக்கு? லர்ஃபு முலாஃபுன்னோல. அப்ப முலாஃப் என்றால் முலாஃப் இலைஹி வர வேண்டும். இப்போ முலாஃப் இலைஹி எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ஈஷ ஃபி ஹைர் இம்ரிஇன் மொத்தமா சேர்த்து அந்த இதாவுடைய முலாஃப் இலைஹி ஆகும். அதான் இங்க சொல்றாங்க. சரியா? அடுத்து இதே மாதிரி ஒரு கவிதை ரெண்டு பாடத்துக்கு முன்னாடி கூட பார்த்தோம். அதுக்கும் இதே மாதிரி தானே நம்ம தர்கீப் சொல்லி கொடுத்தோம், ஏராப் சொல்லி கொடுத்தோம். அதே ஏராப் தான் இங்கேயும். சரியா? வ நவாலிஹி, அதே போல நவாலிஹிக்கு பாருங்க, வாவ் என்பது அல் வாவு ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய ஹர்ஃபு ஆகும். மப்னியுன் அல சுகூனி, மப்னியுன் அல ஃபதஹின்னு வரணும். இங்க சுகூன் தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. வா அப்படின்னு ஃபத்தஹ் தானே கொடுக்குறோம். அப்போ ஃபத்தஹின் மீது மப்னியாகும். அத்துஃபுடைய எழுத்தான இந்த வா என்னதான் செய்யும்? ஃபத்தஹின் மீது மப்னியாகும். ஏன் அது அத்துஃபுடைய ஹர்ஃபு.
இப்ப நவாலின் படிச்ச அது இஸ்முன் மஅதூஃபுன். இப்போ வாவ் அத்தூஃபுனா நவால் மஅதூஃப். இப்ப மஅதூஃபான இஸ்மாகும் அலா இம்ரியின். எதன் மீது அத்தூஃப் வைக்கணும்? இம்ரின்ற அதன் மீது அத்தூஃப் செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப இம்ரின்ற வார்த்தையின் மீது அத்துஃப் செய்யப்பட்ட இஸ்மாகும். அப்ப நவால் எங்க போய் அத்துஃப் வைக்கணும்? இம்ரின்ற அந்த இடத்துல போய் அத்துஃப் வைக்கணும். சரியா? மஜ்ரூருன். அப்ப நவால்ன்ற வார்த்தை என்னது? மஜ்ரூராக இருக்கிறது. ஏன் மஜ்ரூரு? எதுல அத்துஃப் வைக்கிறோமோ அதனுடைய சட்டம் அப்படி இதுக்கும் வரும். அப்ப இம்ரியனுக்கு ஜர்ரு தானே கொடுத்தோம். அப்ப அதே சட்டம் அதுக்கு அத்துஃபுக்கும் அத்துஃப்க்கு அப்புறமா வரக்கூடிய மாத்துஃபுக்கும் வரும். அப்ப இதுக்கும் ஜர்ரு தான் கொடுக்கணும். அதனாலதான் கசர் கொடுக்கிறோம். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த நவால் என்ற வார்த்தையின் ஜர்ருடைய அடையாளமாகிறது கஸ்ரத்து லாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். அஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது. நவால் என்ற வார்த்தை முலாஃபுன், முலாஃபாகவும் இருக்குது. அப்ப பின்னாடி முலாஃபிலிஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். வல்ஹா இன்னும் அந்த ஹாவாகிறது. எந்த ஹா? நவாலி ஹி, இந்த ஹீ இருக்குல்ல அந்த ஹாவாகிறது. லமீரும், லமீர். அப்ப இம்ராயின் பார்த்து மீளக்கூடிய லமீர். இந்த இம்ராயின் இருக்குல்ல, மபனியின் கசரி, கசரின் மீது மபனியாகும். நவாலி ஹி தானே படிச்சோம். அப்ப கசரின் மீது மபனியாகும். ஃபி ஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப முலாஃப் நவால் ஹீன்றது முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு என்னதான் கொடுப்போம்? ஜர்ரு தானே கொடுப்போம். அதனாலதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, தவாலா. தவாலான்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, ஒரு ஃபேல், அதான் இப்ப படிக்க போறோம் பாருங்க. ஃபஅலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபதஹி
المقدر على الألف.
அப்ப மாதியான ஃபேல், தவாலான்றது மாலியான ஃபேல். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னி, கடைசியில ஃபதஹ் தானே வந்திருக்கு. அல் முகத்தர் அலல் அலிஃபி, அலிஃபின் மீது உள்வாங்கப்பட்டது. அப்ப தக்தீரிடப்பட்டது. தவாலான் வரணும். என்ன வரணும்? தவாலான்னு கடைசியில என்ன வரணும்? ஆஹ் அலிஃப் வரணும். அந்த அலிஃப் என்னவாயிருச்சு? உள்ள போயிருச்சு. அதான் அலிஃபின் மீது உள்வாங்கப்பட்ட உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபுனியாகும். அப்ப தக்தீர்ல அலிஃப் இருக்குது.
அந்த அலிஃப் வெளிப்படையாவே இருந்துச்சுன்னா சுக்கூனின் மீது மபனின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அந்த அலிஃபு தக்கதீர் உள்ளுக்குள்ள இருக்குது, அதனாலதான் உள்ளுக்குள் ஆக்கப்பட்டது அலிஃபு. அந்த அது அலிஃப் உள்ள போயிருச்சுன்னா கடைசியில இருக்கிறது ஃபத்தஹ தான். அப்ப அதனாலதான் இது என்ன சொல்றோம், ஃபத்தஹின் மீது மபனின்னு இங்க கொண்டு வந்திருக்கோம். சரியா? அலைஹி இது மிகவும் தெரிந்ததுதான். அலா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜர்ருடைய எழுத்து, மபனி சுக்கூனி சுக்கூனின் மீது மபனியாகும். அலா அலை, அலா கடைசியில அலிஃப் தானே சொல்றோம். அலா அலிஃப் தானே, அந்த அலிஃப்க்கு என்ன இருக்கு? சுக்கூன் இருக்கு. சரியா? இப்ப சுக்கூனின் மீது மபனியாகும். வல் ஹா உ இன்னும் ஹா, எந்த ஹா? இந்த ஹா. லமீர் தானே. லமீருன் மபனியுன் அலா கசரி, கசரின் மீது மபனியான லமீர் ஆகும். அலைஹின்னு என்ன செஞ்சோம்? கசர் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் பி அலா, அலாவை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப அலாவை கொண்டு ஜர்ருடைய இடம். இப்ப அலா ஜாருனா ஹீக்கு மஜ்ரூர் தானே, அப்ப ஜர்ரு தானே செய்யணும் ஹீக்கு. இப்ப ஜர்ருடைய இடத்துல தானே இருக்கு. அப்ப அலாவை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அடுத்து அல்ஹம்து ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். ஆஹ் ஃபாயில்னா ரஃபா செய்யணும்னு சட்டம் தெரியும், ஆனா ரஃபா செய்யப்பட்டது. அப்போ ஃபிஅல் எந்த ஃபிஅலுக்கு? தவாலான்றது ஃபிஅலு, ஹம்துன்றது ஃபாயிலு. அலாமத்து ரஃபஇஹி அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இந்த லம்மத்து தான் அதோடைய ரஃபாவுடைய அடையாளம். மின் ஹர்ஃபு ஜர்ரின் ஜர்ருடைய எழுத்தாகும். மபனியும் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனியாகும். மின்னு என்ன செய்யறோம்? சுக்கூன் தானே கொடுக்குறோம். அப்ப சுக்கூனின் மீது மபனியாகும். குல்லி இப்ப இஸ்முன் மஜ்ரூருன் பிமின், மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அப்ப மின்னு ஜாருனா அந்த ஜாருனா இது பின்னாடி மஜ்ரூர் தானே. அப்ப அந்த மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மு தான் இந்த குல்லின்றது. அது ஒரு அடையாளம் என்ன மஜ்ரூருக்கு? அலாமத்து ஜர்ரிஹி, அந்த குல்லின்ற அந்த வார்த்தையின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கசரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கசராவாகும். இந்த குல்லி இந்த கசர் கொடுத்துக்கணும், சத்து கீழே கசரு இருக்குல்ல, அதுதான் அதனுடைய அடையாளம். வஹுவ முலாஃபுன், இன்னும் முலாஃபாக இருக்கிறது. முலாஃப்னா பின்னாடி முலாஃபிலேஹி வருது. முலாஃப் முலாஃபிலேஹிக்கு நம்மளுக்கு தெரியும், ரெண்டு இஸ்ம ரெண்டு சேர்ந்து வரும் பொழுது, ரெண்டு இஸ்மு சேர்ந்து வரும் பொழுது, ரெண்டும் இணைக்கும் பொழுது முதலாவது முலாஃபு, ரெண்டாவது முலாஃபிலேஹின்போம். முலாஃபிலேஹி ஏராபுல என்ன இருக்கிறது? இடம் இருக்கின்றது. முலாஃபுக்கு என்ன இல்லை? ஏராபுக்கு இடம் இல்லை. இப்போ முலாஃபிலேஹிக்கு என்ன ஏராபுல இடம் இருக்குது? ஜர்ரு செய்யணும். அதுதான் என்ன செஞ்சிருக்கோம், முலாஃபிலேஹிக்கு எப்பவுமே ஜர்ருடைய இடம் நான் சொல்றோம். சரியா?
அடுத்து பாருங்க, கடைசியா முலாஃப் இலைஹி தானே, அதான் இங்க சொல்றாங்க ஜானிபின். என்ன வந்திருக்கு? ஜானிபின் முலாஃபு இலைஹி மஜ்ரூர். மேல குல்லின்றது முலாஃபுன்னு சொன்னாங்க, ஜானிபின்றது முலாஃப் இலைஹி மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. ஜானிபின் ஜர்ரு ஜர்ரு செஞ்சிருக்கா, அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த வார்த்தை ஜானிப் என்ற வார்த்தையின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ரு, ஜானிபின் கஸ்ரு வெளிப்படையாவே இருக்குது. வ ஜும்லத்து தவாலா அலைஹில் ஹம்து ஃபி மின் குல்லி ஜானிபின். அப்ப அந்த தவாலான்ல இருந்து ஆரம்பிச்சு அலைஹில் ஹம்து மின் குல்லி ஜானிபின் வரைக்கும் உள்ள அந்த வாசகமாகிறது லா மஹல்ல லஹா மினல் இஅராபி, இஅலாபிலிருந்து அந்த வாசகத்திற்கு எந்த இடமும் இல்லை. ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய பதிலாக இருக்கிறது. இதான்றது ஷர்த்துன்னு சொன்னோம்ல, அப்ப மேல இத ஷர்த்து போனா ஜவாப் வரணும்ல, இந்த ஜவாபு தான் இது. இதா ஈஷ ஃபீ ஹைர் இம்ரஇன் வனவாலிஹி, அது வரைக்கும் ஷர்த்து. தவாலா அலைஹில் ஹம்து மின் குல்லி ஜானிபின் இருக்கக்கூடிய அந்த வாசகம் தான் ஷர்த்துடைய ஜவாபு. ஜவாபுக்குன்னு என்ன இல்லை, யாராபுல அந்த ஜும்லா ஆஹ் ஷர்த்துக்கு ஜவாபா வரக்கூடிய அந்த வாசகத்திற்கு மஹல் எந்த ஒரு இடமும் இல்லை. அதாவது ஜர்ரோ ஜஸ்மோ நசபோ அப்படின்னு ரஃபாவோ எந்த ஒரு இடமும் அதுக்கு இல்லை. சரியா? ஆனா அது என்னவாக இருக்கிறது? ஜவாபு ஷர்த்தி, நிபந்தனை. அந்த மேல சொன்ன இதாவுடைய நிபந்தனைக்கு ஜவாபாக இந்த வாசகம் இருக்கிறது. அப்ப ஷர்த்து வந்தா ஜஸா வரணும், அதை நம்ம சொல்லியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதனுடன் முடிவடைகிறது. இந்த பயிற்சிகளின் நோக்கம் நான் முன்னாடியே சொன்னதை போல இந்த அனைத்து சட்டத்தையும் இனிமேல் எப்பொழுதும் மறக்கக்கூடாது. நாயிப் ஃபாயிலாக மஃபூலை மட்டும் கொண்டு வர மாட்டோம், லர்ஃபையும் கொண்டு வருவோம், மஸ்தரையும் கொண்டு வருவோம், ஜாரு மஜ்ரூரையும் கொண்டு வருவோம் என்ற இந்த சட்டம் இனிமேல் என்ன செய்யக்கூடாது, மறக்காமல் என்ன செய்ய வேண்டும், நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு லாசிமான ஃபேல் என்பது என்ன செய்யப்படும், மஜ்ஹூலுக்கு அமைக்கப்படும். இந்த மாதிரி சமயங்களில் அமைக்கப்படும். இதையும் தாண்டி முத்தாத்தி ஆகும் என்று நாம் படித்துள்ளோம். ஜர்ருடைய எழுத்தை கொண்டு ஒரு லாசிமான ஃபேலை முத்தாத்தி ஆக்க முடியும் என்று வேறு பாடங்களில் நாம் படித்து இருக்கிறோம். ஒரு நாயிப் ஃபாயிலாக கொண்டு வந்து ஒரு லாசிமான ஃபேலை மஜ்ஹூலுக்கு அமைக்கு அமைப்பது என்ற ஒரு புதிய சட்டத்தை இந்த நஹுல் வாலிஹ் சானவியா இரண்டாம் நிலையில் முதல் பாகத்தில் கண்டுள்ளோம். ஆகவே சட்டத்தை மறவாமல் எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பாருங்கள், தொடர்ந்து ஒரு புதிய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலிருந்து நாம் பார்ப்போம். தொடர்ந்து இப்பாடத்தை பார்த்து அதை மனனம் செய்து இதன் மூலம் நாம் அல்லாஹில் ஆகிரத்திலும் இந்த துன்யாவிலும் பயனடைய அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.